Hi. Hello, hello.
அவன் எதுக்கு கூப்பிடுற?
Rich kid.
So what?
Hey, come, come.
வரட்டும், பாத்துக்கறேன்.
ஓ, இங்க இருக்கீங்களா?
Hi, sir.
உங்களை தான் தேடிட்டு இருந்தேன்.
தேடி என்ன பண்ணுவ? லாபில புதைச்சிருவியா?
See, I
Shut up. Shut your mouth. நான் யாருன்னு உனக்கு தெரியாது, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. ஆக்சுவலா என்ன பத்தி உனக்கு எதுவுமே வாய் மூடு.
actually what?
நேத்து நீ என்ன திட்டதை நினைச்சு நினைச்சு என்னால ராத்திரில தூங்கவே முடியல. ஏர்லி மார்னிங் கனவுல கூட வந்து.
ஏய், நான் சொல்றதை கேட்காம அனாவசியமா பேய் மாதிரி கத்திட்டு இருக்க. நான் உனக்கு சாரி சொல்ல தான் வந்திருக்கேன்.
சாரியா? எதுக்கு?
உன்னை அனாவசியமா திட்டிட்டேன் நேற்று நைட்டு தான் தெரிஞ்சு.
நேத்து ராத்திரி எப்படி தெரிஞ்சது?
நைட் அவ ஃபுல்லாக குடிச்சிட்டு மேரிட்டில் வந்து சண்டை போட்டான். அப்போ தான் தெரிஞ்சது அவ வேற நீ வேறன்னு.
ம்
சாரி சூர்யா.
சித்ரா.
ம், என்ன இது பெயிண்டிங் ஹாபியா?
Hobby இல்லைங்க sir. We are professionals. She's an artist, I'm a flutist.
ஆ, ஏன் கையில் வரைகிற ப்ரஷ் வாங்க காசு இல்லையா?
காசு இல்லாமல இல்ல, hand paintings are more valuable.
ஓ, எனக்கு பெயிண்டிங்கை பற்றி அவ்வளோவா தெரியாது. My daddy is very much interested. ஒரு தடவை ஆப்ஷனில் ஏதோ பிகாசோ பெயிண்டிங்னு வாங்கினாரு. அது பாரிஸில் எங்கள் ஃபார்ம் ஹவுஸில் இருந்தது. அது இப்போ அங்கே தான் இருக்கா இல்லை வீட்டு கராஜில் போட்டோமான்னு தெரியல.
கராஜ்லியா? Sir, it's Picasso. கண்ண பின்னால அதை ஹேண்டில் பண்ண கூடாது.
சித்ரா, நான் சின்ன வயசுல இருந்தே பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு இருந்துட்டதுனால ஆர்டிஸ்டிக் லைஃபுக்கு தூரமாக போயிட்டேன்.
ஹ?
உன்ன மாதிரி யாராவது பெயிண்டிங் பண்ணா நம்மளால பண்ண முடியலையே, இந்த மாதிரி யாராவது ஃப்ளூட் வாசிச்சா அடட நம்மளால இப்படி வாசிக்க முடியலையேன்னு ரொம்ப கஷ்டப்படுவோம் தெரியுமா?
Don't worry, sir. வாசிக்கு தான் நான் இருக்கேன்ல, நீங்க கவலைப்படாதீங்க.
ம், I like you. எதுக்காக உன்னை என்கரேஜ் பண்ணணும் போல தோணுது.
Thank you. Thank you so much.
Sir வணக்கம் sir. Good morning. Good morning sir.
ம்,
நீங்க செக்யூரிட்டி இல்லாம தனியா ஏன் சார் வந்தீங்க? நம்ம மேடம்ங்களா? வணக்கம் மேடம். வணக்கம்.
Hello.
Hello.
Siva பாய். வாங்க.
Yeah, bye.
Sir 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 sir
பேர் என்ன சொன்ன?
Come.
Purushothaman sir.
ம், புருஷோத், இன்னைக்கு பேப்பர் படிச்சியா?
படிச்சேன் சார்.
எக்ஸ் மினிஸ்டர் லாலு சாப், என்ன பிரச்சனை அது?
அதுவா சார், ஒரு பழைய மர்டர் கேஸ்ல முன்ஷிங்கிறவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்காங்க. அவன் இப்ப அப்ரூவரா மாற போறான். அவன் உண்மையை சொல்லிட்டான்னா லாலு கதை கந்தல் தான் சார்.
உனக்கு லாலுவோட செக்ரட்டரி தெரியுமா?
தெரியும் சார், எங்க ஊர் தான், சேலம்.
அப்படின்னா நான் சொல்லாம எங்க ஆளுங்க வருவாங்கன்னு சொல்லி உடனே ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்க.
ஆ, வாங்கி தரேன் சார்.
ம்,
எங்க சிச்சுவேஷன் ரொம்ப பரபரப்பா இருக்கு. எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு யாருக்குமே எதுவுமே தெரியல.
லாலு சாப் கியா?
டிவி நைனுக்காக ஜூஹுல இருந்து கீர்த்தனா.
साहब अंदर है, मीटिंग में।
கோனே
சார்கிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும்.
சொல்லு.
பர்சனலா புரியாத உங்களுக்கு? சல் சல் கிளம்புங்க.
ம்
ஜாவ்.
முடிஞ்சா செக்கிங்?
ம்.
அப்ப இது என்ன? கூட இந்த மாதிரி ஆள்லாம் வச்சிருக்கிறனால தான் நாசமா போற. பா. ஏன் உனக்கு செப்பரேட்டா சொல்லணுமா?
அவன் இல்லாம நான் எதுவும் கேட்க மாட்டேன், பேச மாட்டேன்.
வா வா வா, உக்கார் உக்கார். Lalu Saab, I love you. நான் உங்க பெரிய ஃபேனு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னால மும்பை வந்தப்பவே உங்களை சந்திக்கணும்னு நினைச்சேன். ஆனா எனக்குன்னு ஒரு ரேஞ்சு வந்ததுக்கு அப்புறம் சந்திக்கலான்னு விட்டுட்டேன். இன்னைக்கு நமக்குன்னு ஒரு கேங் இருக்கு, ஃபுல் செட்டப் இருக்கு. சூர்யா அப்படின்னா பாம்பேல தெரியாதவங்க யாரும் இல்லை.
அதுக்கு என்ன இப்போ?
இந்த லாயர்லாம் நம்பினா வேலைக்காகாது. ஜெயிலில் இருக்க முன்ஷிய ஜெயிலியே போடுறதுக்கு பிளான் வச்சிருக்கேன். போதுமா இன்னும் வேணுமா?
உனக்கு எவ்வளவு வேணும்?
எனக்கு லாலுவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும். உன் வேலையை முடிச்சா பணம் எவ்வளோ வேணா தருவேன், அது எனக்கு வேண்டாம். I love you. பசங்க செலவுக்கு மட்டும் அஞ்சு லட்சம் கொடுத்தா போதும்.
சார், இவன் சொல்கிற I love யூக்கும் அஞ்சு லட்சத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இவனுக்கு எதுவும் கொடுக்காதீங்க.
தேவையில்லாத ஐடியாலாம் எதுக்குடா கொடுக்குற? உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நடுவுல கம்பி என்ன போறது அவரு. நீ ஒரு பக்கத்துல இருக்கிறதுனால தான் அவருக்கு தரித்திரம் பிடிச்சது. அன்னைக்கு முன்ஷியை டீல் பண்ணது நீயா இல்லையா?
ம், அவ்வளோ டீப்பாக வேண்டாம் சார். எனக்கு என்னவோ இவன் பேசுகிற பார்த்தா கரெக்டாக பண்ணிடுவான்னு தோணுது. ஏன்னா இவன் தைரியத்தையும் கான்ஃபிடன்ஸையும் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பரவாயில்ல, கொடுத்துருங்க.
இந்தா
இவ்வளவு பணமா யாரா கொடுத்தாங்க?
அது போட்டோம். டோங்கிரி அந்த ஏரியா எங்க இருக்கு?
ஐயோ, அங்க எதுக்குடா? அது கேங்ஸ்டர்ஸும் கிரிமினல்ஸும் இருக்கிற ஏரியா.
ம், நாம அங்கதான் போறோம்.
ஷக்கீல் எங்க இருக்கான்?
அவங்கள கேளுங்க.
अपने ही छोकरा था यार, बहुत तोड़े साले का।
ஏய்
मुंबई में यार धंधा करने का जगह किधर बची है साला धंधा करने के लिए, बहुत टेंशन है।
ஷக்கீல் எங்க?
என்ன உனக்கு தெரியுமா?
தெரியாது.
அப்புறம் ஏன்டா என்ன அடிச்ச? கொடை துசாலே.
தெரியாட்டி அடிக்ககூடாதா? ஈகோ என்னடா மொறைக்குற? நீ பெரிய பிஸ்தாவா?
तेरी चपरे झगड़े में बहुत खुशी मिलती है तुझे। कितना हिम्मत है तेरे पास? எங்க ஏரியாக்கு வந்து எங்கள் மேல கை வைக்கிறியா? டேய் வேணாம்டா, வேணான்னு சொன்னேன்ல. நசீர், ராட் எடுத்துட்டு போ.
நான் அடிச்சா எப்படி இருக்குங்கிறத எவன் எவனோ சொன்னானே தவிர எனக்கே தெரியாது. இப்போ உனக்கு தெரியும். நான் பேசலான்னு வந்ததுனால முழு மனசோட அடிக்கல. ஷக்கீல் எங்கடா இருக்கான்? இப்படி ரவுண்ட் அப் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. கன்ஃபியூஷன்ல எல்லாரையும் எக்கு தப்பா அடிச்சிருவேன். ஷக்கீல் எங்கம்மா? அவங்கிட்ட பேசணும்.
ஷக்கீல் ஜெயில இருக்கான்டா. எங்களை என்ன அடிக்கிற?
அட, ஜெயிலில் இருக்கானா? அப்போ உங்ககிட்ட தான் பேசணும். தம்பி, ஈர துணி ஐஸ் கியூப்ஸும் கொண்டு வாங்கம்மா. மும்பையில் பாய் இல்லாம உங்களுக்கெல்லாம் வேலை இல்லாம போயிடுச்சு. நாளையிலிருந்து நானே உங்களுக்கு பாய்.
நீ எங்களுக்கு பாயா?
நீங்க இப்படி கேட்கக்கூடாதுன்னு தான் வேணும்னே அடிச்சேன். கன்வின்ஸ் ஆகலைன்னா சொல்லுங்க, மறுபடியும் உங்களுக்கு ஒரு ரவுண்டு காட்டுறேன். மூஞ்சி அதிகம். டேய், நாம எல்லாரும் கிரிமினல்ஸ்டா. தப்பு செஞ்சு தான் பிழைக்கணும். உங்க எல்லாருக்கும் நான் வேலை கொடுக்குறேன். முட்டாள்தனம் ஈகோ இல்லாம பொழைச்சிக்காங்க. ஆ ஏ புஜி, தலைக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடு.
ஆ சரி.
இந்தா.
அண்ணா உங்களுக்கு
பாயிண்ட் நம்பர் ஒன், நம்ம பசங்கள்லாம் எங்கெங்க இருக்காங்களோ எல்லாரையும் வர சொல்லுங்க, நான் சந்திக்கணும். நம்பர் டூ, ஒரு லாயர்கிட்ட பேசுங்க. ஜெயிலில் இருக்கிற ஷக்கீல், அவன் கூட இன்னும் யார் யார் இருக்காங்களோ எல்லாரையும் வெளியேடுங்க. நம்பர் த்ரீ, ஜெயிலில் இருக்கிற ஷக்கீல் ரிலீஸ் ஆகிறதுக்கு மொத நாள் அவன் ஒரு வேலை பண்ணணும். நீ பேசுறியா நான் பேசட்டுமா?
Thank you.
Oh, can I have a photograph with you?
Sure.
Merci beaucoup.
You're welcome.
Hi. Hello, sir.
Hi.
ரொம்ப வழியாத. Hi, good to see you.
Hi. என்ன இதெல்லாம்?
Uh, my painting exhibition.
ஓ, எத்தனை பெயிண்டிங் வித்திருக்கு?
ninety-nine percent பார்த்துட்டு போயிடுறாங்களே தவிர உங்களை மாதிரி வாங்குறவங்க very rare, sir.
இது என்ன எப்படி இருக்கு?
இது abstract painting.
அப்படின்னா?
Abstract art is a style of painting where color and form is the subject of the painting rather than representing uh, tangible objects or people.
நீ சொன்னதோட இந்த பெயிண்டிங்கே புரியுற மாதிரி இருக்கு. நானே வாங்கிக்கிறேன்.
Really?
Oh, wow.
<laughs> Thank you, sir.
எவ்வளோ?
twenty thousand.
அவ்வளவுதானா? twenty thousand dollars தானா?
Uh, twenty thousand dollars இல்ல.
Hey, relax, Chitra. Yes, sir, just twenty thousand dollars.
twenty thousand dollars na it's really cheap.
Yes, sir, just nearly ten lakhs.
Ah, Erra.
என்னது?
Check book.
Check புக்கா?
Check book கொண்டு வரலையா?
அது
It's okay. Swiping machine கொண்டு வாங்க. கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணிக்கலாம்.
Sorry, sir, we don't have a swiping machine.
Swiping machine இல்லையா? So embarrassing yeah this.
It's okay, sir.
No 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 Chitra, one second one second. Aisha, நாளைக்கு உனக்கு ஃபோன் பண்ணி பிளேஸ் சொல்றேன், வந்து செக் கலெக்ட் பண்ணிக்கோ.
Thank you, sir.
Chitra, இது எனக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குன்னா இதை எடுத்துட்டு போய் எங்க வீட்ல இருக்க பிகாசோ பெயிண்டிங் பக்கத்துல வைக்கிறேன்.
No sir, please, that's an insult to Picasso.
ஏன் உனக்கு என்ன குறை? ஆ, உனக்கு என்ன குறைங்கற? இத பக்கத்துல வைப்பேன், அவ்வளவுதான்.
Sir, sir, no sir.
தேவைப்பட்டா பிகாசோவே தூக்கி வெளியில போடுவேன்.
Sir, please don't do that.
என்ன பெயிண்டிங் டா, என்ன டேலண்ட். டேலண்ட்ட வளர விட மாட்டேன்றாங்கடா.
ஆமா ஆமா, கரெக்ட்.
நாம தான்டா சப்போர்ட் பண்ணணும்.
Kabaddi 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 kabaddi.
August பதினைந்தை முன்னிட்டு மத்திய சிறையில் நடைபெற்ற ஒரு கபடி போட்டியில் ஒரு கைதியின் உயிர் பலியானது. எத்தனையோ கேஸ்களில் முக்கிய குற்றவாளியான முன்ஷி கபடி கபடி என்று போனவர் திரும்பி வரவே இல்லை. திடீரென அனைவரும் அவர் மீது விழுந்ததால் மூச்சு திணறி அங்கேயே அவர் உயிர் பிரிந்தது.
சுக்ரியா பாய், சூர்யா பாய், கலக்கிட்ட சூர்யா, கலக்கிட்ட. கபடி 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 கபடி. வா சூர்யா, வா வா. கபடி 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 கபடி. சூர்யா பாய், என் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்துட்டேன். மூணு வருஷமா எனக்கு இருந்த டென்ஷன் எல்லாம் ஒரே ஆட்டத்துல முடிச்சு வச்சுட்டேன். எவ்வளவு வேணும்னு கேளு, என்ன வேணும்னு கேளு, கேளு.
ரவுடி மாதிரி தெரியறனா உனக்கு? ஆ? கூலிக்கு கொலை பண்ற பொறுக்கி மாதிரி இருக்கனா? ஆ? இதெல்லாம் உன் மேல இருக்க பிரியத்தினால செஞ்சேன். நீனா எனக்கு வெறி ஆசை. உனக்கு என்ன பிடிச்சிருந்தா கீப்பா வச்சுக்கோ.
என்ன?
Treat me like your girlfriend. தெரியும்ல வச்சிருக்கிறவளை எப்படி கவனிச்சுக்கணும்னு. காரு கொடுக்கணும், பங்களா கொடுக்கணும், பேங்க் பேலன்ஸ் கூட கொடுக்கணும். ஆ ரக்தோனா
சார், இவன் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான்.
அட்வான்டேஜ் எடுத்துக்க தான்டா இதெல்லாம் செஞ்சது. ஏன் நீ எடுத்துக்கல? உனக்கு எங்கெங்க வீடு இருக்கு, எவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்கு, எவ்வளவு பேங்க் பேலன்ஸ் இருக்கு, மொத்தம் சொல்லவா?
ம் ம் சார், இவனை வச்சுக்கோங்க.
சொட்ட மாட்டேன்.
ம்.
வச்சுக்கங்க. நான் கிளம்பிட்டா? இன்னைக்கு ஜெயில இருந்து நம்ம கபடி பிளேயர்ஸ் வெளியில வராங்க.